அதை நான் எண்ணி பார்த்து நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை உருவாக்கி அதற்கு விரிவான திட்ட அறிக்கை, அதுக்கு எவ்வளவு செலவாகும், அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்ற எல்லாம் அறிக்கையோடு நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் பாரத பிரதமரிடத்தில் நேரில் சென்று கொடுத்தேன். அதை படித்து பார்த்துட்டு ஒரு நல்ல திட்டம் தான். இன்றைக்கு நல்ல நதிநீர்கள் மாசுபடுவதை தடுக்க வேண்டும், நதிநீர் சுத்தமாக இருக்க வேண்டும், மக்கள் குடிக்கின்ற நீர் சுத்தமாக இருக்க வேண்டும், விவசாயத்துக்கு பாய்ச்சுகின்ற நீர் சுத்தமான நீராக இருக்க வேண்டும் என்று நம்முடைய கோரிக்கை ஏற்று மேதகு குடியரசுத் தலைவருடைய உரையில நடந்தாய் வாழி காவிரி திட்டம் நாம் கொடுக்கப்பட்ட கோரிக்கை நிறைவேற்றுகின்ற விதமாக அறிவிக்கப்பட்டது. ரெண்டு வருஷத்துக்கு முந்தி திராவிட முன்னேற்ற கழக அரசு சட்டமன்றத்தில் நான் கேட்டேன், நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை கஷ்டப்பட்டு நான் கொண்டு போய் பிரதமர் கொடுத்து அவரும் நமக்கு ஆதரவாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு, அந்த குழுவில் அந்த இரு அவைகள் இருக்கின்ற அந்த கூட்டத்தில் மேதகு குடியரசுத் தலைவர்கள் அறிவிச்சாங்க. என்ன ஆச்சுன்னு அப்போ இருக்கிற திமுக மந்திரி சொன்னார், இதெல்லாம் எங்கெங்க நடக்கும், கிண்டலும் கேலியும் பேசினார். ஏதோ முதலமைச்சர் இருந்தீங்க, கொண்டு பிரதமர்கிட்ட கொடுத்தீங்க, அவரும் உங்களுக்கு சங்கடம் வரக்கூடாதுன்னு அதை அறிவிச்சார்னு சொன்னார். ஆனால் மத்திய அரசாங்கம் இப்பொழுது அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு நடந்தாய் வாழி காவிரி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பு மட்டுமல்ல, நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. பதினோராயிரத்தி ஐநூறு கோடி, பதினோராயிரத்தி ஐநூறு கோடி இந்த நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. பல மக்களுக்கு தெரியாது, அதனாலதான் சொல்றேன், நீங்க குடிக்கிற நீர் இந்த கடைக்கோட்டில் இருக்கின்ற காவிரி நதி நீர் சுத்தமான நீராக நீங்கள் பருகுவீர்கள், குடிப்பீர்கள். அதுக்காக திட்டத்தை தீட்டி செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த ஆண்டு இன்றைக்கு சட்டமன்றத்தில் திமுக அரசாங்கம் வேற வழி இல்லாம மத்திய அரசாங்கம் முதற்கட்டமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி அறிவிச்சு முதல் கட்ட பணி செய்யுங்க. அதனுடைய நோக்கம் என்ன? மேட்டூர் அணையில் திறக்கப்படுகின்ற நீர் அந்த நதியினுடைய காவிரி ஆற்றினுடைய ரெண்டு கரையில் இருக்கிற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர்.